18 குயில் 10 திருத்தில்லையில்அருளியது ஆத்தும இரக்கம். கீதம் இனிய குயிலே கேட்டியல் எங்கள் பெருமான் பாதமிரண்டும் வினவில் பாதாளம் ஏழினுக்கப்பால் சோதி மணிமுடி சொல்லீர் சொல்லிறந்து நின்ற தொன்மை ஆதிகுணம் ஒன்றுமில்லான் அந்தமிலான் வரக்கூவாய். ஏத்தரும் மேலுலகேத்த எவ்வுருவும் தன்னுருவாய் ஆர்கலி சூழ்தென் இலங்கை அழகமர் வண்டோதரிக்கு பேரருள் இன்பம் அளித்த பெருந்துறை மேய பிரானை சீரிய வாயார் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய். நீல உருவிற்குயிலே நீன்மணி மாடம் நிலாவும் கோல அழகில் திகழும் கொடிமங்கை உள்ளுறை கோயில் சீலம் பெரிதும் இனிய திருவுத்தரகோச மங்கை ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வரக்கூவாய். தேன்பலச்சோலை பயிலும் சிறு குயிலே இது கேள் நீ வான்பளித்திம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் ஊன்பலி துள்ளம் புகுந்து என் உணர்வது வாய ஒருத்தன் மாண்பளி தாண்டமன் நோக்கி மணாளனை நீ வரக்கூவாய். சுந்தர தின்ப குயிலே சூழ் சுடர் ஞாயிறு போல அந்தரத்தே நின்றிழிந்து இங்கு அடியவராசை அறுப்பான் முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவர் அறியா சிந்துர சேவடியானை சேவகனை வரக்கூவாய்.
இன்பம் தருவன் குயிலே ஏழுலகும் முழுதாளி அன்பனமுதளித்தூரும் ஆனந்தன் வான் வந்த தேவன் நன்பொன்மணி சுவடொத்த நற்பரிமேல் வருவானை கொம்பில் மிழற்றும் குயிலே கோகழிநாதனை கூவாய். உன்னை உகப்பன் குயிலே உன் துணை தோழியுமாவன் பொன்னையளித்தனன் மேனி புகழில் திகழும் அழகன் மன்னன் பரிமிசை வந்த வள்ளல் பெருந்துறை மேய தென்னவன் சேரலன் சோழன் சீர்புயங்கண் வரக்கூவாய். வா இங்கே நீ குயிற்பிள்ளாய் மாலொடு நான் முகன் தேடி ஓவியவருணி நிற்ப ஒன் தழல் விண் பிளந்தோங்கி மேவிய ரன்றண்டம் கடந்து விரிசுடராய் நின்ற மெய்யன் தாவி வரும் பரிபாகன் தாழ் சடையோன் வரக்கூவாய். பொன் திகழ் மேனி கடிபொழில் வாழும் குயிலே சீருடை சங்கமலத்தில் திகழுருவாகிய செல்வன் பாரிடை பாதங்கள் காட்டி பாசம் மறுத்தெனையாண்ட ஆருடையம்பொனின் மேனி அமுதினை நீ வரக்கூவாய். கொந்தனவும் பொழில் சோலை கூங்குயிலே இது கேள் நீ அந்தணனாகி வந்திங்கே அழகிய சேவடி காட்டி எம் தமராம் இவன் என்று இங்கு என்னையும் ஆட்கொண்டு அருளும் செந்தழல் போல் திருமேனி தேவர் பிரான் வரக்கூவாய். செந்தழல் போல் திருமேனி தேவர் பிரான் வரக்கூவாய். தேவர் பிரான் வரக்கூவாய். திருச்சிற்றம்பலம். தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.